Galatta village family please subscribe.
மாரி.
ஏங்க வந்துட்டீங்களோ?
ஆ வந்தாச்சு வந்தாச்சு. எல்லாம் செஞ்சுட்டியா?
செஞ்சுட்டே இருக்கேங்க.
என்னத்த செய்யறியோ? நானே தோட்டத்துக்கு போயிட்டு வந்துட்டேன், இன்னும் என்னத்த செஞ்சுட்டு இருக்கா?
ஏன் ஒன்னும் செய்யலையோ? காலையில பாத்தீங்கல்ல வீடு வாசல் எப்படி இருந்துச்சுன்னு. இத்தனையும் சுத்தப்படுத்தி சமையல் வேலையும் ஆயாச்சு. இனி என்ன செய்யணும்?
ஆ சரி அம்மா, கத்தாத. உன் கூட்டாளிகளுக்கெல்லாம் சொல்லியாச்சா?
அது யாரு என் கூட்டாளிங்க?
எதுக்கு இப்படி வாய வச்சுட்டு பேசுறியோ எனக்கு தெரியல. ராணி அக்கா, தங்க பொண்ணு, ஷீலா, வள்ளி எல்லாரையும் தான் சொல்றேன்.
சொல்லணும் சொல்லணும், நீங்க போய் ஆக வேண்டிய வேலையை பாருங்க, நான் சொல்லிக்கிடுறேன்.
இது எதுக்கு இப்படி கத்துறாலோ தெரியலம்மா.
ஆமா கத்துறாங்க, என்ன செஞ்சதுன்னு கேக்குறாவ.
தங்க பொண்ணு, இது மாரியக்கா வீட்டு மாடு தானே?
அட ஆமாக்கா, இது எதுக்கு அத்தனையும் வீதியில வந்து மேய்ஞ்சுக்கிட்டு இருக்குன்னு தெரியலையே.
தங்க பொண்ணு, கவுர அவுத்து அந்த பக்கம் ஓட்டி விட்டுறலாமா? ஆமா ஆமா, அந்த பக்கம் துரத்தி விட்டுறலாம். யாராவது பார்த்தா கத்திட்டு கிடப்பாவ. ஹே
ஹே ஓடு சி.
ஹேய் சூ ஓடு. ஹேய் சு ஓடு சு ஓடு. அப்பா, காலையில எந்திரிச்சு என்ன வேலை? ரெண்டு பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்பி, இவரை ஆபீஸுக்கு அனுப்பி, அப்பா அப்பா கொஞ்ச நேரம் இப்படி படுத்திருந்தாதாம்மா உடம்பே நல்லா இருக்கு.
ராணியக்கா, ராணியக்கா
வந்தாச்சா? ம், வாரேன் தங்க பொண்ணு. என்னம்மா காலையிலே மூணு பேரும் ஒண்ணா வந்திருக்கீங்க? ஏன்க்கா வரக்கூடாதோ? அது இல்ல வள்ளி, காலையிலேயே வந்திருக்கீங்களேன்னு கேட்டேன். ஏம்மா ஏதாவது விஷயமா?
ஒண்ணும் இல்ல ராணியக்கா, காலையில எல்லா வேலையும் முடிஞ்சுட்டா அதான் என்ன செய்றீங்கன்னு பாத்துட்டு போலான்னு வந்தோம்.
சரிம்மா, சாப்பிடுறீங்களா? சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சக்கா. சாப்பிட்டாலும் ராணி அக்கா வீட்டு காப்பி ராணி அக்கா வீட்டு காப்பி தான். எக்கா ஆளுக்கு ஒரு டம்ளர்ல காப்பி மட்டும் தாரீங்களா? தாரேம்மா, உட்காருங்க, எடுத்துட்டு வரேன்.
ஏ இழுவ, வந்ததும் காப்பி கேட்ட ராணியக்கா என்ன நினைப்பாவ?
சும்மா இரு தங்க பொண்ணு, ராணி அக்கா நல்ல திக்கான பால்ல சூப்பரா காப்பி போடுவாங்க. ஆளுக்கு ஒரு வாய் குடிச்சிட்டு போவோம், உட்காரு.
அப்படிங்கிறீங்க, அதுவும் சரிதான்.
இந்தாங்கம்மா, ஆளுக்கு ஒவ்வொரு கப் எடுத்துக்கிடுங்க.
அடாடடடா, கப்பே என்ன அழகா இருக்கம்மா.
பரவாயில்ல ராணி அக்கா, இந்த மாதிரி கப்பெல்லாம் வாங்கி வச்சிருக்கீங்களே. அது இருக்கட்டுமே, அப்பப்ப வாங்கி வைக்கிறது தான் வள்ளி. காப்பி குடிங்க. ஆ சூப்பர் காப்பி அக்கா. தங்க பொண்ணு, காப்பி நல்லா இருக்கா? வள்ளி, சக்கரை போதுமாம்மா?
சூப்பர் காப்பிக்கா. தினம் என் மாமியா காலையில கடுங்காப்பின்னு ஒண்ணு போட்டு கொடுப்பா பாருங்க. ஐயோ வாயிலேயே வைக்க முடியாதக்கா. ரொம்ப நாளைக்கு அப்புறம் சூப்பர் காப்பி குடிக்கிறக்கா.
நல்லா இருக்குக்கா. ஆனா என்ன, பால் இன்னும் கொஞ்சம் சூடு கம்மியா இருந்திருந்தா சூப்பரா இருந்திருக்குக்கா. நான் போடுற மாதிரி அந்த அளவுக்கு இல்ல. குடிங்கம்மா.
ராணியக்கா,
ஆ வாமா மாரி.
இவ்வளவு எதுக்குக்கா இங்க உட்காந்து காப்பி குடிச்சிட்டு இருக்காளுங்க?
ஏன் மாரியக்கா என்னாச்சு?
மாரியக்கா, பட்டுன்னு வார்த்தையை விடாதீங்க. நாங்க வர வழியில ஒரு பொது சேவையெல்லாம் செஞ்சுக்கிட்டு வந்திருக்கோம், அதுக்கு நன்றி சொல்லாம. அதுதானே.
வாய மூட்டுக்கட்டி பொது சேவை செஞ்சிருக்காளுங்களா? பொது சேவை.
ஏமா வள்ளி, என்னாச்சு?
பாருங்க ராணியக்கா, வார வழியில வீதியில புல்லு ஜாஸ்தியா இருந்துச்சு. காலையிலேயே பாண்டி என்ன அந்த இடத்துல கட்டி விடுமா, புல்லுகளை மாடு ஆடு தின்னுட்டு போட்டுன்னு சொன்னாவ. இவளுக மூணு பேரும் கவுத்து அவுத்து விட்டுருக்காளுங்கக்கா.
ஐயோ, அப்புறம் என்னம்மா ஆச்சு?
அத்தனை மாடுகளும் நாய்க்கன் தோட்டத்துல போய் மேய்ஞ்சிருக்குக்கா.
அட கடவுளே!
ஐயோ, அவன் தோட்டத்துலயா? அவன் சும்மாவே அந்த பேச்சு பேசுவானே மாரி.
ஆமாக்கா, வெள்ளாடு வாய் வச்சிருச்சு, என் விவசாயமே நாசமா போச்சு, ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை வச்சுட்டு வேலையை பாருன்றாங்கக்கா.
அட கடவுளே!
ஆமாக்கா, காசு இல்லாம இங்க வாராத, வெளியே போன்னு சொல்றாங்கக்கா. அந்த நிலையா நிக்கா. நானே அஞ்சுக்கும் பத்துக்கும் அல்லாடிக்கிட்டு இருக்கேன். திடீர்னு ஐம்பதனாயிரம் ரூபாய்க்கு நான் எங்கக்கா போறது? கடைசியில அவன் கையை காலில் உளுந்து மாடு மாடுகளை பத்திட்டு வந்திருக்கேன்க்கா. இவளுகளுக்கு எதுக்குக்கா இந்த தேவையில்லாத வேலை?
ஏமா வள்ளி, கொஞ்சம் பார்த்து செய்யக்கூடாதா?
இல்ல ராணியக்கா, தெருவுல மேய்ஞ்சிட்டு கிடந்தது. நம்ம மாரியக்கா மாடாச்சே, ஓரமா ஓட்டி விடுவோம் தான் கவுத்து அவுத்துட்டு ஓட்டி விட்டு வந்தோம். எங்களுக்கு எப்படிக்கா தெரியும்?
நானும் அதே தான் கேக்குறேன், தெரியாத விஷயத்துல எதுக்கு நீங்க தலையிடுறீங்க? அவன் பேசின பேச்சுக்கு இவளுக்கு மூணு பேரும் என் கையில கிடைச்சிருந்தாளுங்க அங்கேயே கொன்னு எரிஞ்சிருப்பேன்க்கா நானு.
சாரி மாரியக்கா.
ஏய் இழுவ, அது சாரி.
ஆமா சாரி பூரி, போங்கடி வேலையை பாத்துக்கிட்டு. இனி என் வீட்டு விஷயத்துல தலையிட்டீங்க உங்களை என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது.
சரி சரி விடுமா மாரி, ஏதோ தெரியாம செஞ்சிருப்பாளுக, அதெல்லாம் பெருசா எடுத்துக்கிடாத.
ராணியக்கா, மாட்டு பொங்கலுக்கு எதுவும் செய்யலக்கா, அவங்க உறவுக்காரங்க இறந்துட்டாவன்னு. இப்ப இன்னைக்கு சாப்பாடாக்கி போடலான்னு இருக்கேன். சாப்பாடெல்லாம் செஞ்சாச்சு. நீங்க வாங்கக்கா, சாப்பிட்டு எடுத்துட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு போவீங்களாமா? பிள்ளைகளையும் கூட்டிட்டு வாங்கக்கா.
இங்கே நிறைய வேலை இருக்குமா, நீங்க செய்யுங்க, நான் அப்புறமா வரேன். என்ன?
வாங்க ராணியக்கா, எப்பவுமே வேலை இருந்துட்டே தான் இருக்கும். உங்களுக்காக தானே எல்லாம் செஞ்சிருக்கிறது. வாங்க, சத்யாக்கு சோனிக்கு சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு வந்துருவீங்களாமா? வாங்கக்கா.
ஆ சரிம்மா, நீ முன்னாடி போ, நான் இந்த கப்புகள் எல்லாம் கழுவி வச்சுட்டு வரேன். என்ன?
ம் மாரியக்கா ஒரே ஜாலி தான். என்ன கறி என்ன கூட்டு?
அட என்ன தங்க பொண்ணு நீ, அவங்களே என்னைக்காவது ஒரு நாள் தான் சாப்பாடாக்கி போடுறாவ. அதுல என்ன கறி கூட்டுன்னு இருக்க? சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணி போடுவாங்களா இருக்கும். நான் மாரியக்கா, நான் சொல்றது சரிதானே?
ஆமா ஆமா, நீங்க செய்யற காரியத்துக்கு சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணி அத்தனையும் செஞ்சு போடுறேன், வந்து தின்னுங்க.
அப்ப சொல்லுங்கக்கா, என்ன சாப்பாடு?
எம்மா வந்து பாத்துக்கிடுங்கம்மா, வரும்போது பிள்ளைகளையும் கூட்டிட்டு வந்துருங்க.
அப்படியெல்லாம் முடியாது. ராணி அக்காவை மட்டும் வீட்டுல வந்து கூப்பிட்டீங்களே, எங்களையும் எங்க வீட்டுக்கு வந்து கூப்பிட்டாதான் நாங்க வருவோம்.
வாரேம்மா, அப்படியே வந்து உன் மாமியாலையும் கூப்பிடுறேன், வந்து தின்னுட்டு போங்க.
<laughs> இதுக்கு எதுக்கு மாரியக்கா ஏன் மாமியாலெல்லாம் கூப்பிடுறீங்க? வான்னு சொன்னா வந்துட்டு போறோம், கவலைப்படாம போங்க, வந்துருவோம்.
ஆமாக்கா, வந்துடுவோம் போங்க.
என்ன ஜென்மங்களோப்பா. ராணியக்கா வந்துருங்கக்கா.
ஆ சரிம்மா. தங்க பொண்ணு,
ஆ சொல்லுங்கக்கா.
நீங்க முன்னாடி போங்கம்மா, நான் இந்த கப்பு கிப்பு எல்லாத்தையும் கழுவி வச்சுட்டு வந்துடுறேன். என்ன?
தங்க பொண்ணு ஜாலிதான். இன்னைக்கு ராத்திரிக்கு சாப்பாடெல்லாம் ஒண்ணும் செய்ய வேண்டாம், மாரியக்கா வீட்ல இருந்து எடுத்துட்டு போயிருவோம்.
ஆமாக்கா, நல்ல வேலையா மாரியக்கா வந்து கூப்பிட்டாவ. நான் கூட என்ன கறி வைக்கணுமோன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஆமா தங்க பொண்ணு, வாங்க போவோம். மாரி, எம்மா மாரி.
ராணியக்கா வந்துட்டீங்களோ? ஒரு பத்து நிமிஷம் உட்காருங்கக்கா, சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சிடுறேன், சாப்பிட்டு எடுத்துட்டு போவோம்.
ஆ இருக்கட்டுமா, ஏதாவது வேலை இருந்தா குடுமா, செஞ்சு தரேன்.
அதெல்லாம் ஒரு வேலையும் இல்லக்கா, எல்லாம் ஆயிட்டு. ஒரு பத்து நிமிஷம் மட்டும் உட்காருங்கக்கா, இப்ப வந்துடுறேன்.
தங்க பொண்ணு, ராணியக்கா இங்கேயே உட்காரட்டும், நம்ம உள்ள போய் என்ன செஞ்சிருக்காங்க என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்துருவோம்.
ஆ சரிக்கா, ராணியக்கா ஏதாவது நினைச்சுக்கிட்டு போறாவ.
அதெல்லாம் ஒன்னும் நினைக்க மாட்டாவ, வாங்க போவோம்.
ராணியக்கா வாரியலா? அப்படியே உள்ள போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வருவோம்.
நான் வரலம்மா, நீங்க வேணா போயிட்டு வாங்க.
ஆ சரிக்கா, எவ்வளவு நேரம் தான் இப்படியே உட்காந்துக்கிட்டு இருக்கிறது, அப்படியே சும்மா போய் பார்த்துட்டு வரோம், இப்ப வந்துடுறோம்க்கா.
ஆ சரிம்மா, போயிட்டு வாங்க.
என்ன தங்க பொண்ணு, சாப்பாடு கீப்பாடு நாவ ஒன்னுத்தையும் காணோம், சட்டியில தண்ணி மட்டும் தான் கொதிச்சுட்டு கிடக்கு.
ஆமாக்கா, என்னன்னு தெரியலையே.
காய்கறி எல்லாம் அங்கங்க கிடக்கு. அடடே உள்ளி பாரு தங்க பொண்ணு, என்ன உள்ளி!
என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க அடுப்படியில?
ஒண்ணும் இல்லக்கா, எவ்வளவு நேரம் தான் உட்காந்துட்டு இருக்கிறது, அப்படியே சும்மா வந்தோம்.
மாரியக்கா நல்ல உள்ளியாவல்ல இருக்கு, எங்கக்கா வாங்குனீங்க?
ஏன் நேத்து உன் வீட்டு வாசல்ல தானே வந்தான், தெரியலையோ?
அட நான் கவனிக்கல பாருங்கக்கா. எக்கா சாம்பார் தாளிக்க உள்ளியே இல்ல, போறப்போ ரெண்டே ரெண்டு உள்ளி மட்டும் எடுத்துட்டு போட்டாக்கா.
எதுக்குமா ரெண்டு உள்ளி? அவ்வளவு உள்ளி எடுத்துட்டு போ, நான் ஒன்னும் சொல்ல மாட்டேன். என்ன வள்ளி?
ஏ ஒத்த ரோசா, அவங்களே வாழு வாழுங்கிறாங்க, நீ ஏன் அவங்க கிட்ட கேக்குற? கடைக்காரங்கிட்டயே வாங்கி வைக்க வேண்டியது தானே.
அட சும்மா இரு தங்க பொண்ணு, ஏற்கனவே நான் அரை கிலோ மாதிரி வாங்கி தான் வச்சிருக்கேன், இது நல்ல உள்ளியாவில இருக்கு, போகும்போது எடுத்துக்கிட்டு போயிடுறேன்.
ஏ அவங்க சொல்ற தோரணையே வேற, அவசரப்பட்டு எடுத்துக்கிட்டு எடுத்துக்கிட்டு போயிடாதீங்க.
நீ சும்மா இரு தங்க பொண்ணு, அதெல்லாம் நான் பாத்துக்கிடுறேன்.
எம்மா வாங்கம்மா சாப்பிட.
தங்க பொண்ணு பாத்திரத்தை பாத்தியா, அவ்வளவு பித்தளை சாமானம்.
ஆமாக்கா, மாரியக்கா பரவாயில்ல, எப்படி வாங்கி வச்சிருக்காவன்னு பாருங்க.
ஆமா தங்க பொண்ணு, பூமாரி கல்யாணத்துக்கு பிரச்சனையே இல்லை பாத்துக்க, ஒவ்வொன்றும் பத்தாயிரம் இருபதாயிரம்னு விலை போகும்.
அதுக்கு என்னக்கா?
அட கல்யாண செலவுக்கு பணம் பத்தலனா இதை வித்தா கூட போதுமே, இல்ல அந்த பிள்ளைக்கு சீர்வரிசை கொடுக்கணும்னா இதுல இருந்தே பத்து இருபது பாத்திரம் கொடுத்தா போதும். என்னமா இருக்கு பல பலான்னு.
ராணியக்கா எடுத்து போட்டு சாப்பிடுங்கக்கா, இது உங்க வீடு.
ஆ சரிம்மா.
மாரியக்கா பரவாயில்லையே, பித்தளை பாத்திரம் எல்லாம் இப்படி வாங்கி வச்சிருக்கீங்க.
அதெல்லாம் அப்ப வாங்கினதுமா வள்ளி, சாப்பிடு.
வாசனையே நல்லா இருக்கே.
வள்ளி
என்னாச்சுமா மாரி?
அங்க இருந்த உள்ளி எங்க வள்ளி?
எக்கா நீங்க தானே எடுத்துட்டு போ சொன்னீங்க, அதான் என் மாவளை விட்டு எடுத்துட்டு போ சொல்லிட்டேன்.
என்னாச்சு மாரி?
பாருங்க மாரியக்கா, அடுப்படியில உள்ளி வச்சிருந்தேன். அக்கா ரெண்டு உள்ளி போகும்போது தாரீங்களான்னு கேட்டா. எரிச்சல் தாங்க முடியாம ரெண்டு எதுக்கு தட்டோட எடுத்துக்கிட்டு போ, உனக்கு தான் வாங்கி வச்சிருக்கேன்னு சொல்லிக்கிட்டு போனேன். அதுக்குள்ள அவன் மாவளை விட்டு எடுத்துட்டு போக சொல்லியிருக்காக்கா.
வள்ளி என்னம்மா இது?
எக்கா அவங்க தாக்கா எடுத்துட்டு போ சொன்னாங்க, அதனால தான் சியானா விட்டு எடுத்துட்டு போ சொன்னேன்.
பாத்தீங்களா ராணியக்கா, ஒருத்தவங்க எந்த தோரணையில சொல்றாவன்னு கூட தெரியாம இழுச்சுக்கிட்டு உட்காந்துருக்கா. இவளெல்லாம் நம்பி எப்படிக்கா வீட்டுக்குள்ள விடுறது?
ஏ ஒத்த ரோசா, நான் அப்பவே சொன்னேன்ல.
ஏன் தங்க பொண்ணு மாரியக்கா தானே சொன்னாவ?
வள்ளி என்னம்மா இது? ஒரு இடத்துக்கு வாரோங்கிறப்போ எப்படி இருக்கணும்னு கூடவா தெரியாது?
நம்ம வீடுங்கிறதுனால பரவாயில்ல ராணியக்கா, இதுவே அடுத்தவங்க வீட்டுக்கு போய் இந்த மாதிரி எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தா ஊரே இவளை பத்தி என்னக்கா பேசும்? இன்னும் விவரம் புரியாம இருக்காளுங்கக்கா.
என்ன தங்க பொண்ணு நீங்க மூணு பேரும் எங்க போனாலும் வம்பு இழுத்துக்கிட்டு தான் வாரீங்க. இல்லக்கா அது வந்து வாய மூடு சீலா, உனக்கு என்ன ஒண்ணு இல்லாமையா இருக்கு? இப்படி பண்ணிக்கிட்டு திரியுறீங்க.
நாங்க தான் காட்லயும் மேட்லயும் கடந்து அல்லாடிக்கிட்டு இருக்கோக்கா. இவளுக்கு காசு பணம் வேணும்னா கூட இவ வீட்டுக்காரன் உடனே எடுத்து தாராரு. இவளுக்கு என்னக்கா கேடு? ஒரு உள்ளி வாங்கி வைக்க கூட முடியலையாக்கா?
மாரியக்கா, நீங்க எடுத்துட்டு போக சொன்னதுனால தான் நான் எடுத்துக்கிட்டு போனேன். என்னச்சுங்க இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க? சரி சரி, இலைய கொண்டாங்க, சாப்பிட்டு நாங்க போறோம்.
சை, என்ன பிறவியம்மா, இவளுக்கு கிட்டலாம் பேசியே பிரயோஜனம் இல்ல ராணி அக்கா. என்னமோ செஞ்சு தொலையட்டும், இலைய கொடுத்து விடுறேன், சாப்பிடுமா நீ.
என்ன வள்ளி இப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க?
இல்ல ராணி அக்கா, விடுங்க, ரொம்ப மாரி அக்கா தானே.
இனி உங்க கூட நான் எங்கேயுமே வாரதா இல்லம்மா, என்னமோ செய்யுங்க.